11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 3 முக்கோணவியல் பயிற்சி 3.4இல் 14ஆம் கணக்கு பார்க்கிறோம். நிறுவுக. Cos of A plus B cos C minus cos of A B plus C cos A equal to sin B sin of C minus A என நிறுவ சொல்லி கேட்கப்பட்டிருக்கு. இடதுபுற மதிப்பை எடுத்துட்டு வலதுபுற மதிப்பை கணக்கிடலாம். எல்ஹெச்எஸ்ல கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்பானது cos of A plus B பெருக்கல் cos C minus cos of B plus C cos A. இந்த இடத்துல நம்ம பயன்படுத்தக்கூடிய முற்றொருமையானது cos of alpha plus beta equal to cos alpha cos beta. இடதுபுறம் ப்ளஸ்ஸுங்கிறப்ப காஸ் ஃபார்முலாவில் வலதுபுறம் மைனஸு, மைனஸ் சைன் ஆல்ஃபா சைன் பீட்டாங்கிற முற்றொருமையை பயன்படுத்துகிறோம். Cos of A plus B பெருக்கல் cos C minus cos of B plus C பெருக்கல் காஸ் ஏ. இதை விரிவாக்கம் செய்கிறோம். Cos A cos B, cos A cos B minus sin A sin B. ப்ராக்கெட்டுக்கு வெளியில் என்ன மதிப்பு இருக்குன்னா காஸ் சி. அடுத்த உறுப்பு minus cos of B plus சிக்கு cos B cos C minus sin B sin C. பெருக்கல் மதிப்பானது காஸ் ஏ. உள்ளுக்குள்ளார ப்ராக்கெட்டுக்கு வெளியில் இருக்கக்கூடிய மதிப்புகளால் பெருக்கிக்கிறோம். காஸ் ஏ காஸ் பி பெருக்கல் cos C minus sin A sin B பெருக்கல் காஸ் சி. அடுத்த உறுப்பையும் ப்ராக்கெட்டுக்கு வெளியில் இருக்கக்கூடிய காஸ் ஏவால் பெருக்கிறப்ப minus cos B cos C cos A minus into minus plus sin B sin C cos A, sin B sin C cos A. இந்த உறுப்புகளில் cos A cos B cos C அப்படிங்கிறது இரண்டு உறுப்புகள் ஒரே மாதிரி இருக்கிறதுனால ப்ளஸ்ஸும் மைனஸும் ஜீரோ ஆகிடும், கேன்சல் ஆகிடும். மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள் ப்ளஸ் உறுப்பை முதல்ல எழுதிடலாம். Sin B sin C cos A. அடுத்த உறுப்பு minus sin A sin B cos C. இரண்டு உறுப்புகள்லையும் பார்த்துட்டோம் நமக்கு அப்படின்னா சைன் பிங்கிறது பொதுவாக இருக்குது. அப்போ சைன் பியை பொதுவாக வெளியில் எடுத்துடலாம். சைன் பி பெருக்கல் மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள் sin C cos A minus cos C sin A, cos C sin A. அப்போ இந்த இடத்துல நம்ம பயன்படுத்தக்கூடிய முற்றொருமை என்ன அப்படின்னா sine of alpha minus beta எனும் பொழுது sine alpha cos beta minus cos alpha sine பீட்டான்னு இப்போ எழுதுவோம். அதை பயன்படுத்துகிறப்ப இதை எப்படி எழுதிக்கலாம்னா sine of alpha minus beta, ஆல்ஃபாவுக்கு C இருக்குது, மைனஸ் பீட்டாக்கு பதிலாக ஏ. பயன்படுத்தக்கூடிய முற்றொருமையானது sine of alpha minus beta equal to sine alpha cos beta minus cos alpha sine பீட்டாங்கிற முற்றொருமையை நம்ம இங்கே பயன்படுத்துகிறோம். இப்போ இடதுபுறமும் எடுத்துகிட்டு வலதுபுற மதிப்பு நம்ம கொண்டு வந்துட்டோம். தேர்ஃபோர் இது எந்த மதிப்பு? ஆர்ஹெச்எஸ். இது ஆர்ஹெச்எஸ். எனவே Cos of A plus B பெருக்கல் cos C minus cos of B plus C பெருக்கல் cos A equal to sin B பெருக்கல் cos sin of C minus A என நிரூபிக்கப்பட்டது. Thank you.